சாய்ராம். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சரி, நம்ம வந்து ஒரு கரெக்டான ஒரு வழியில் தான் போயிட்டுருக்கோம்னு நினைக்கிறேன். ஆனால் நம்ம என்ன செய்கிறோன்னா, இப்போ பாருங்கள், நம்ம சில பேர் வந்து ஒன்று சொல்கிறேன், காலம் பொன் போன்றது, கடமை கண் போன்றதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல. காலம் பொன் போன்றது தான், போனால் திரும்ப வரவே வராது. நினைவுகளாக மட்டும்தான் வரும். நாளைக்கு இந்த நேரம் வருமா? வராது. போன நேரம் இன்றைக்கி நேற்றுக்கு நேரம் மத்தியானம், அது வந்து இப்போ வருமா? வரவே வராது. அந்த மாதிரி தான் ஒவ்வொரு டைமும் போனால் வரவே வராது. போன வயசு வராது, போன நேரம் வராது, போன நாட்கள் வராது, எதுவுமே வராது. அதனால் நம்ம வந்து அந்த காலத்தை பொண்ணு மாதிரி வச்சுக்கணும், கரெக்டாக பயன்படுத்தணும். ஆனால் நிறைய காலத்தை நேரத்தை நாம் வீணடிக்கிறதுனால தான் நம்ம வந்து நிறையா துன்பங்களையும் அனுபவிச்சுட்ருக்கோன்னு கூட சொல்லலாம். கரெக்டாக பஞ்சுவாலிட்டி, ஒரு மனுஷனுக்கு வந்து நேரம் தவறாமைன்றது கரெக்டாக இருக்கணும். என்னால் கூட அதை மெயின்டைன் பண்ணவே முடியாது, முன்ன பின்ன ஆகும். ஏதோ ஒரு கொஞ்சம் ஒவ்வொரு டைம் கிளம்பிடுவேன், ஒவ்வொரு டைம் முடியவே முடியாது. அது சூழ்நிலைகளும் அந்த மாதிரி இருக்குது, சரிங்களா? ஆனால் நம்ம வந்து நேரம் தவறாமல் எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சால் தான் எல்லாமே கரெக்டாக இருக்கும். இப்போது ஒருத்தவங்களுக்கு உடம்பு சரியில்லை, ஏதோ ஆக்சிடெண்ட்டே ஆயிடுச்சு, டக்குன்னு போட்டு டக்குன்னு ஏதோ ஒரு ஆம்புலன்ஸ் வர வரைக்கும் வெயிட் பண்ணாமல் ஆட்டோலேயோ டாக்ஸிலேயோ கூட்டிகிட்டு போய் கரெக்டாக அவங்கள அந்த நேரத்துக்கு கொண்டு போய் ஒப்படைச்சோம்னா எவ்வளவோ உயிர்களை காப்பாற்றிருக்கலாம். ஆனால் நம்ம ஆம்புலன்ஸ் வரணும்னு வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ என்ன ஆகுனா சில உயிர்கள் பிழைக்கக்கூட வாய்ப்பு இல்லாமல் தவறி போயிடுறாங்க. இந்த மாதிரி தான் எல்லா விஷயத்துலையும் நேரத்துக்கு மட்டும் நம்ம கரெக்டாக மதிப்பு கொடுத்து நேரத்தை மதித்து மட்டும் பழகிட்டோம்னா அந்த நேரமும் நம்மளை மதித்து பழகிக்கலாம். சரி, இவன் வந்து பர்ஃபெக்டாக இருக்கான், இவன் கரெக்டாக இருக்கான், இவனுக்கு ஒரு மிகச்சிறந்த காலத்தை எல்லாத்தையும் உருவாக்கி கொடுக்கலான்னு அந்த நேரம் வந்து நம்மளுடைய வாழ்க்கையே நிர்ணயம் பண்ணக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய சக்தி வாய்ந்தது, சரிங்களா? கரெக்டான நேரத்தில் எல்லோரும் கரெக்டாக, இப்போது ஒன்றும் இல்லை, 11th 12த்துக்கெல்லாம் வந்து ஃபிசிக்ஸ் லேபில் வந்து டெஸ்ட்டு வைப்பாங்க. அந்த 50 மார்க்ஸு தானே ப்ராக்டிக்கல் வைப்பாங்க. அப்போது அந்த கரெக்டான நேரத்தில் அந்த கரெக்டான தேவையானதை கலக்கி தேவையானதை செஞ்சு கரெக்டான அந்த சொல்யூஷன் வந்தால் தான் அவங்களுக்கு அந்த 50 மார்க்ஸ் கிடைக்கும். அந்த அரை மணி அந்த நாளுக்குள்ளே அந்த நம்ம ரெடி பண்ணி எல்லாம் பண்ணி விட்டுறணும், சரிங்களா? அதே மாதிரி தான் எக்ஸாம் கூட அப்படி தான். 3 மணி நேரம்னா 3 மணி நேரக்குள்ளே எழுதிடணும். அது எழுதாமல் விட்டுட்டு இது பண்ணுனா கஷ்டம்தான். அந்தந்த நேரத்துக்குள்ளே அந்தந்த வேலைகளை செஞ்சு முடிக்கணும். அப்போ தான் வந்து நம்ம வாழ்க்கையில் வெற்றி அடையக்கூடிய எல்லா வழிவகைகளும் கிடைக்கும். நாளைக்கு பார்த்துக்கலாம், இன்றைக்கி பார்த்துக்கலான்னு நம்ம சொல்லவே கூடாது. நாளை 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 என்று இன்றை இழக்காதே அப்படின்னு விஜய் சார் கூட ஒரு பாட்டு பாடியிருக்கார்ல. ஆமாம், சரி. இந்த நேரம் தவறாமை உயர்வு தரும். நேரம் தவறாமை உயர்வு தரும். பார்க்கலாமா? கடலின் அலையும் நகரும் நேரமும் யாருக்காகவும் காத்திருப்பதில்லை என்பார்கள். யாரிடமும் வாங்க முடியாத, யாருக்கும் கொடுக்க முடியாத ஒரு உன்னத பொருள் வந்து நேரம். 3 மணி நேரம் சீக்கிரமாக செல்வது ஒரு நிமிடம் தாமதமாக போவதை விட மிகச் சிறந்தது என்கிறார் ஷேக்ஸ்பியர். நேரம் தவறாமை ஒரு சின்ன விஷயம் போல தோற்றமளித்தாலும் பாறையை பிளக்கும் உளி போன்ற வலிமை அதற்கு உண்டு. உங்களுக்காக யாரும் காத்திருப்பதும் நல்லதல்ல, யாருடைய நேரத்தையும் நீங்கள் வீணடிப்பதும் நல்லதல்ல. காலம் தவறாமை சொல்லும் இன்னொரு செய்தி, நீங்கள் அந்த சந்திப்பை முக்கியம் வாய்ந்தது என்று நினைக்கிறீர்கள் என்பதுதான். காலம் தவறாமை உங்களை நம்பிக்கைக்குரிய நபராய் அடையாளம் காட்டும். சொன்ன நேரத்தில் வருவது, சொன்ன நேரத்தில் வேலையை முடித்து கொடுப்பது, ஒப்புக்கொண்ட நேரத்தை மதிப்பது, இவையெல்லாம் உங்கள் மீதான நம்பிக்கையை அதிகரிக்கும். நெப்போலியன் ஒரு முறை தன்னுடைய படைத்தளபதிகளை ஒன்று கூட்டி அருமையான பகல் விருந்து வைக்கவும் அதைத் தொடர்ந்து அடுத்த யுத்தத்திற்கான கலந்தாலோசனை நடத்திடவும் விரும்பினான். அதன்படி விருந்து 12 மணிக்கு தொடங்கி தொடர்ந்து 12:15க்கு ஆலோசனை கூட்டம் நடக்க இருப்பது என்றும் அனைவரும் தவறாது கலந்து கொள்ள வேண்டும் என்று தளபதிகளுக்கு அறிக்கை அனுப்பினான். ஆனால் 12 மணி அடித்தபோது உணவு கூடத்தில் மன்னன் மட்டுமே அமர்ந்திருந்தான். கச்சிதமான நேர உணர்வு கொண்ட நெப்போலியன் 12:01க்கு தனியாகவே விருந்தை துவங்கி சாப்பிடலானான். 12:05இலிருந்து ஒவ்வொரு தளபதியாக வரத் துவங்கினர். அவர்களை காத்திருக்க செய்த மன்னன் உண்டு முடித்து சரியான நேரத்தில் ஆலோசனை கூடத்தில் நுழைந்தபடியே, நல்லது நண்பர்களே, விருந்து முடிந்தது, இனி ஆலோசனையை தொடங்குவோம் என்றான். காத்திருந்த தளபதிகளுக்கோ குறித்த நேரத்தில் வந்திருந்தால் விருந்தை ஒரு பிடி பிடித்திருக்கலாமே என்கிற வருத்தம் ஏற்பட்டது. ஆம் நண்பர்களே, ஒவ்வொரு நிமிடத்தையும் பயனுள்ள வகையில் நமக்கும் சமுதாயத்திற்கும் நன்மை தரும் வகையில் கழிப்பது நமது கடமையாகும். உங்களது வேலையை சரியான நேரத்தில் வழக்கம் போல செய்யுங்கள். இறுதியாக யாருக்காகவும் காத்திருந்து உங்கள் நேரத்தை வீணாக்காதீர்கள் அப்படின்றாங்க. நேரத்தை வீணாக்கவே கூடாது, சரியா? இதைத்தான் எல்லாரும் சொல்கிறாங்க, நாமளும் அதைத்தான் சொல்கிறோம். இப்போது ஒன்றும் இல்லை, நம்மளுக்கு எந்த பிரச்சனைகளுமே இல்லை, நம்ம ஒரு சரியான இடத்துல போயிட்டுருக்கோம் அப்படிங்கும்போது என்ன செய்ய முடியும்?
என்ன விஷயம்?
நம்ம எல்லாரும் சாயப்பாவோட பிளஸ்ஸிங்ஸில் நல்லபடியாக தான் இருப்போம்.
பொண்ணுக்கு கல்யாணம் முடிவு பண்ணிருக்காங்க. ஏண்டா சந்தோஷமா சொல்ல வேண்டிய.
அதனால் நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக, நிம்மதியாக, ஆரோக்கியமாக வாழக்கூடிய எல்லா விஷயங்களையும் அவர் அமைச்சு தான் தருவார். சரிங்களா? நேரம் தவறாமை அப்படின்றத வந்து வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மிக முக்கியமான விஷயமாக ஆகுது. எல்லாத்துலேயுமே நேரன்றது கரெக்டாக இருக்குது. சரிங்களா? இந்த பருவகால மாற்றத்தை தான் பருவகாலங்கள் கூட கரெக்டான நேரத்தில் முதலையெல்லாம் வந்துட்டு இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் மாறி போயிடுது. ஆனால் மறுபடியும் அது அதுக்கு இப்போ பயிர் செய்ய வேண்டிய பருவ காலத்தில் பயிர் செய்ய வேண்டிய பயிர்களெல்லாம் இருக்குல்ல, அந்த பயிர்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான நேரத்தில் விதைக்கணும், கரெக்டான நேரத்தில் களை எடுக்கணும், கரெக்டான நேரத்தில் உரம் போடணும், கரெக்டான நேரத்தில் வந்து அறுவடை செய்யணும். இப்படி இருந்தால் தான் அந்த நெற்பயிர்கள்லாம் நல்லபடியாக இருக்கும். இதே மாதிரி தான் எல்லாமே. சரிங்களா? மனிதனின் பருவகால மாற்றத்தை விழாக்கள் எடுத்து கொண்டாடுவது இயல்பு. ஆனால் இயற்கையோட பருவகால மாற்றத்தை வரவேற்கும் விதமாகத்தான் ஒரு கொண்டாட்டம் கொண்டாடிட்டு வருகிறது. அது என்னென்னா ஹோலி பண்டிகை. இந்த பண்டிகை இந்தியா, நேபாளம், வங்கதேசம் போன்ற நாடுகளில் குறிப்பிட்ட இனத்தவரால் இப்பண்டிகை வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. குஜராத் போன்ற சில மாநிலங்களில் இப்பண்டிகையை 5 நாட்கள் கொண்டாடுகிறார்கள். மக்களிடம் புன்னகையும் சகோதரத்துவையும் நிலைநாட்டுவதே ஹோலி பண்டிகையாகும். இந்த பண்டிகை கூட இந்துக்களால் கொண்டாடப்படும் ஒரு வண்ணமயமான பண்டிகையாகும். பனிக்காலத்திற்கு விடையளித்து வெயில் காலத்திற்கு வரவேற்புரை வழங்கும் காலத்தில் கொண்டாடப்படும் ஒரு பண்டிகையாகும். விவசாயிகள் அறுவடை முடிந்து மிகுந்த உற்சாகத்துடன் கொண்டாடுவார்கள். இந்த பண்டிகை பங்குனி மாதம் பௌர்ணமி அன்று கொண்டாடப்படும். பார்த்திங்களா? இந்த டைமில் கூட என்னென்னா பருவகால மாறுபாடத்தை தான் சொல்கிறாங்க. எல்லா விஷயங்கள்லையுமே இந்த நேரம் தவறாமைன்றது இருக்குது. அந்தந்த நேரம் முடிஞ்சால் தான் அந்தந்த நேரம் வரணும். சூரியன் உதிக்கின்ற நேரமும் மறைகின்ற நேரமும் நிலா வருகின்ற நேரம், இயற்கை பிரபஞ்சம் அதோட வேலையை அது அந்தந்த நேரத்தில் செய்கிறதுனால தான் நம்ம நல்லபடியாக இயங்கக்கூடிய எல்லா வித வாய்ப்புகளும் நம்மளை தேடி வந்துட்டுருக்கு. சரிங்களா? இப்போது கரெக்டான நேரத்தில் போய் எக்ஸாம் எழுதானா தான் நாம் பாஸ் ஆக முடிகிறது. அதே மாதிரி கரெக்டான நேரத்தில் போய் இப்போது ஏதோ ஒரு தாமஸ் ஆல்வா எடிசனா கிரகாமில்லான்னு தெரில, கரெக்டான நேரத்தில் கொண்டு போய் அவங்க கண்டுபிடிச்சக்கூடிய பொருளை வந்து அந்த இதில் கொண்டு போய் அவங்க, அதாவது இந்த சயின்டிஸ்ட்டுகள்லாம் வெளியிடுவாங்கள்ல, அது எனக்கு சொல்ல தெரியல. அந்த டைமில் கரெக்டாக கொண்டு போய் கொடுத்ததுனால தான் அவங்களோட பொருள் உலகத்துக்கு அறிமுகப்படுத்தப்பட்டு அது எல்லாமே ஃபேமஸ் ஆச்சாமா. அதனால் ஏன்னா ஒரு பொருள் நான் இங்கே தயாரிக்கிறேன்னா என்ன மாதிரியே ஒருத்தவங்க இன்னொரு பக்கம் தயாரிப்பாங்க. இப்போ வந்து ஆன்லைன் மீடியா இந்த மாதிரிலாம் வந்துட்டதுனால எல்லாத்துக்கும் எல்லா விஷயங்களும் தெரிஞ்சு போயிடுது. அப்போ அப்படி இல்லை, நேரடியாக தான் வரணும். அதனால் காலம் தவறாமல் கரெக்டாக வந்தவங்களுக்கு தான் அந்த வாய்ப்பு கிடச்சிருக்கே ஒழிய மற்றவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்காது. எல்லாருமே கஷ்டப்பட்டு அதை வந்து சரி செஞ்சு எடுத்துகிட்டு வருவாங்க. நான் காலத்தை முக்கியத்துவத்தை கொடுத்துட்டு அந்த எந்தெந்த நேரத்தில் எதை எதை செய்யணுமோ அந்தந்த நேரத்தில் அதை அதை செய்கிறவனுக்கு தான் அந்த காலம் வந்து வழி கொடுக்கும், வழி விடும். சரிங்களா? அதனால் எல்லாமே காலத்தோட பிளஸ்ஸிங்ஸில் தான் நடக்கும்னே நம்ம வச்சுக்கலாம். சரி, நம்ம வந்து இந்த ஒரு அற்புதமான நாள் இன்றைக்கி பங்குனி உத்திரம். அது கூட பார்த்திங்கன்னா என்றைக்குமே பௌர்ணமி, பங்குனி பௌர்ணமியில் தான் இந்த பங்குனி உத்திரம் கூட வரும். அது ஜெகஜோதியாக கொண்டாடுவாங்க. ஏன்னா வந்து முருகர் வந்து அசுரர்களை அழித்த ஒரு தினமாக இருக்குது. தெய்வ யானையை கல்யாணம் பண்ணிக்கிட்ட ஒரு தினமாகவும் இருக்குது இந்த தினம். சரிங்களா? இதுவும் கூட பருவகாலம் இதுதான். இப்போ பாருங்கன்னா, இது முடிஞ்சோடனே சித்திரை கழுவு வந்துடும். எங்கள் ஊரில் வந்து சித்திரை கழுவு ஃபஸ்ட்டு 7 நாள், கடைசி 7 நாள் ரொம்ப விமர்சனமாக கொண்டாடுவாங்க. கொண்டாடுவாங்கன்றல, கிரி சுற்றுவாங்க. சரிங்களா? அது சித்திரை கூட கடைசி 7 நாள் வந்து விட்டுருவாங்க. ஆனால் வைகாசி ஃபஸ்ட்டு 7 நாள் கண்டிப்பாக எல்லோரும் கிரிவலம் வருவாங்க. அப்போ கூட்டமாக இருக்கும். இந்த மாதிரியான பருவ காலத்தில் நடக்கக்கூடிய செயல்கள் எல்லாம் கரெக்டான நேரத்தில் அந்தந்த நேரத்தில் அது அது நடந்து கொண்டே தான் இருக்குது காலங்காலமாக. சரி, சாயப்பா என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போமா? அன்பு குழந்தையே, விதைகள் என்றும் தன் வளர்ச்சிக்கு காரணங்கள் தேடுவதில்லை. நாம் விதைக்கப்பட்டோம், எல்லா தடைகளை கடந்து ஒரு நாள் மரமாக உருவெடுப்போம் என்ற நினைப்பு தான் அது வளர்ந்து நிற்க காரணம். அதுபோல தன்னை போன்று இன்னொரு மரம் வளரவும் வழி செய்யும். அதை போல நீயும் வளர்வாய். வாழ்வில் ஒன்றை சொல் செய்வதற்கு காரணங்கள் தேடினாய் என்றால் உனக்கு என்றைக்கும் பதில் திருப்தியாக கிடைக்காது. உலகம் ஏன் படைக்கப்பட்டது, ஏன் மனிதர்கள் படைக்கப்பட்டார்கள் என்ற கேள்விகளுக்கு கடவுளால் தான் காரணம் கூற முடியும். இயற்கை என்ற படைப்பு எதற்கு என்றால் படைத்த உயிரினங்களின் வாழ்க்கைக்கு உதவி புரிய. இதற்கு உன்னால் பதில் கூற முடியும். காரணம் ஒன்றை படைத்து அதே நிலையில் பயணிக்க உதவும் என்ற நோக்கம்.
ஆனால் என்னை ஏன் படைத்தீர்கள்? ஏன் இந்த வாழ்க்கை? எதற்கு அன்பு, வெறுப்பு, இன்பம், துன்பம், வெற்றி, தோல்வி இவற்றையெல்லாம் எதற்கு வாழ்வில் கொடுத்தீர்கள் என்றால் ஒரு காரணம்தான். உன் வாழ்விற்கான தேடல், அதன் பயணம், அதனுடைய அடுத்த தளம், வாழ்க்கை பற்றிய படிப்பு, அனுபவம், நீ கற்ற பாடம் என இந்த நோக்கத்திற்காகத்தான் நீ பிறப்பெடுக்கிறாய். அந்த வாழ்க்கையில் நீங்கள் செய்யும் கர்மவினை என்ற முக்கிய குறிப்பு தான் உன் அடுத்த ஜென்மத்திற்கான வழிகாட்டல். அதனால் இந்த வாழ்க்கையின் ஏன் என்ற கேள்வி புத்தியை மாற்றிவிட்டு எல்லாம் கடந்து முன்னேற வேண்டும் என்ற நோக்கத்துடன் செயல்படு. நீ ஜெயமாக நல்ல ஆரோக்கியத்துடன் எல்லா செல்வங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் வாழ்வாயாக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாயப்பா சொல்லியிருக்காரு. அதனால் அவரு கூட நேரம் தவறாமல் தான் கரெக்டான இந்த ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் இருக்கும்ல, அவங்கள கூப்பிட்ட ஃபங்க்ஷனுக்கெலாம் போய் அட்டன் பண்ணியிருக்காரு. அவர் எங்கேயும் போனதில்லைன்னு சொல்கிறாங்க சச்சரிதத்தில். அவர் இருந்த இடத்த விட்டு எங்கேயும் போனதில்லைன்னு சொன்னாலும் அவர் எல்லாத்தையும் படிச்சிருக்காரு, எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுருக்காரு. சச்சரிதம் படித்து பாருங்கள், நேரத்தோட அருமை, டைமோட அருமை கூட அதில் படித்து பார்த்ததுக்கப்புறமா நினச்சி பார்த்தா பிரம்மாண்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் எல்லோரும் ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழணுன்னா அதுக்கு மிக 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 முக்கியம் வந்து நேரம் தவறாமை. எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த வேலை செய்யணுமோ அந்தந்த நேரத்தில் அந்தந்த வேலையை செஞ்சு நிம்மதியாக சந்தோஷமாக வாழுங்க. வாழ்வோம் வளமுடன். ஜெய் சாய்ராம். சாய்பாபாவின் திருவடிகளே சரணம்.